ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேதுவும் தமிழ்ச்செல்வியும் சேர்ந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. இங்கே சாமி கிட்ட மனமுருகி பார்த்தா சேது வேண்டிக்கிட்டு இருக்காரு. ஐயா பதினெட்டாம் படி பெரிய மந்த, நீ தாயா எங்க அப்பாவுடைய உசுரை உண்மையிலேயே காப்பாத்துனது யாரு, அவங்களை எனக்கு நீ காட்டி கொடுத்தே ஆகணையா அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வந்து ரூமுக்கு வராரு. வந்து படுத்ததுமே பார்த்தா சேதுக்கு நல்லா தூக்கம் வந்துருது. தூக்கத்துல பார்த்தா இங்க பதினெட்டாம் படி பெரிய மந்த கருப்பு வராரு. கருப்பை பார்த்ததுமே சேது கேக்குறாரு, ஐயா பெரிய மந்த அப்படின்னு சொல்லிட்டு சேது கலங்கி போய் நிக்கவும், எதை நினைச்சு சேது கலங்கி நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கேட்கவும், ஐயா என் அப்பா உசுரை யாரையா காப்பாத்துனா, என் அப்பா உசுரை உண்மையிலேயே காப்பாத்துனது யாரு, அது எனக்கு தெரிஞ்சே ஆகணும், எனக்கு இது தெரிஞ்சுக்கிறனையா, அவங்க யாருன்னு எனக்கு காட்டி கொடுங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஏன் உனக்கு தெரியாதா, பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு கேக்குறியே அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கேட்கவும், ஐயா புரியலையே அப்படின்னு சொல்லி சேது கேக்குறாரு. நீ உசுருக்கு உசுரா யார நினைக்கிறியோ, ஓ உசுர யாரு சமந்துகிட்டு இருக்காங்களோ, ஓ வாழ்க்கை துணையா யாரு இருக்காங்களோ, உன் அப்பனுடைய உசுரை காப்பாத்துனதே அவதான் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும் சேதுக்கு பார்த்தா ஒண்ணுமே புரியல. டக்குன்னு பார்த்தா சேதுவோடைய கண் முன்னாடி தமிழ்ச்செல்வியோடைய முகம் வருது. போசு காட்டுக்குள்ள வந்தது, தமிழ்ச்செல்வியோடைய தலையில அடிச்சது, தமிழ்ச்செல்வி தான் மருந்து எடுத்தது, தமிழ்ச்செல்வி கிட்ட இருந்து அந்த மருந்தை போசு பறிச்சுட்டு வந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்தா ஒரு நிமிஷம் சேதுவோடைய கண் முன்னாடி டக்குன்னு வந்து மாயமா மறையுது. அதை பார்த்ததும் சேதுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன உண்மை உன் கண்ணுக்கு வந்துட்டு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கேட்கவும், ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேது கையெடுத்து கும்புறாரு. இப்போ உன் கண்ணு முன்னாடி வந்துட்டு போனாதான் உண்மை, உன் அப்பனுடைய உசுரை காப்பாத்துனது நீ கட்டுன பொஞ்சாதிதான், உன் கூட இருக்கிறவ தான், அவதான் நீ உசுருக்கு உசுரா நினைக்கிற உன் அப்பனுடைய உசுரை அவதான் காப்பாத்துனா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு வந்து ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் காட்டி கொடுத்துட்டு போயிடுறாரு. டக்குன்னு முழிச்சு பாக்குறாரு. சேது பார்த்தா ரூம்ல இருக்காரு. ஐயா பெரிய மந்த அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா கையெடுத்து கும்பிட்டு கலங்கி போய் வேகமா ஓடியாராரு சாமி ரூமுக்கு. அங்கே சாமி கிட்ட வந்து, ஐயா பெரிய மந்த, நீங்க காட்டி கொடுத்ததெல்லாம் உண்மையா, அப்ப தமிழ்ச்செல்விதான் அந்த மருந்து எடுத்ததா, என் அப்பாவுடைய உசுரை காப்பாத்துனது அவதானா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேது கேட்டுக்கிட்டே இருக்கையில சாமி படத்துல வச்சிருக்கிற பூ பார்த்தா கீழே விழுகுது. அதை பார்த்ததுமே முடிவு பண்ணிடுறாரு, பாவி என் அப்பாவுடைய உசுரை காப்பாத்துனது தமிழ்ச்செல்வி, ஆனா அவளை அடிச்சு மயக்கமாக்கிட்டு அவகிட்ட இருந்து மருந்து எடுத்துட்டு வந்து வீட்டுல இருக்கிற எல்லாரையும் நம்ப வச்சிருக்க, நம்பிக்கை துரோகி அப்படின்னு சொல்லி சேது போசு மேல பார்த்தா பயங்கரமா கோபப்படுறாரு. தமிழ்ச்செல்வி தான் அப்பாவுடைய உசுரை காப்பாத்திருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கு தமிழ் மேல பார்த்தா பயங்கரமான ஒரு பாசம் பிரியம் எல்லாம் வருது. திடுதிடுன்னு பார்த்தா இங்கே அவுட் ஹவுஸ்க்கு ஓடியாராரு. அங்கே தமிழ்ச்செல்வி பார்த்தா படிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழுன்னு பார்த்தா சேது கூப்பிடவும் வேகமா தமிழ் எந்திரிச்சு என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
தமிழுடைய கையை பார்த்தா பட்டுன்னு பிடிச்சி சேது கண் கலங்குறாரு. என்னங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு, எனக்கு எல்லாம் பெரிய மந்த காட்டி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், என்னங்க சொல்றீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், நீ தானே சொன்ன தெய்வத்துக்கிட்ட போய் முறையிடுங்க, தெய்வம் உங்களுக்கு வழிகாட்டுன்னு, பெரிய மந்தை தான் தோண அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மந்தை கிட்ட போய் நின்னு பெரிய மந்தை என் கண்ணு முன்னாடி எல்லாத்தையும் காட்டி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், ஐயா பெரிய மந்தை என் கண்ணு முன்னாடி ஒரு நிமிஷம் காட்டுக்குள்ள என்ன நடந்துச்சோ அத்தனையும் வெட்ட வெளிச்சமா என் கண்ணு முன்னாடி காட்டி கொடுத்துட்டாரு. உன்னைய தலையில அடிச்சது போசு, நீ தான் மருந்தையும் எடுத்திருக்க, நீ எடுத்த மருந்தை உன்கிட்ட இருந்து புடுங்கிட்டு வந்து இங்க மருந்தை கொடுத்து அவன் தான் மருந்து எடுத்தான்னு சொல்லி எல்லாத்தையும் ஏமாத்துனது அந்த போஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேது சொல்லவும், என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், என் அப்பாவுடைய உசுரையே காப்பாத்துனது நீ தான் தமிழ் அப்படின்னு சொல்லி தமிழுடைய கையை பிடிச்சு பார்த்தா சேது அழுகுறாரு. என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும், தெய்வம்தான் துணைன்னு சொன்னேன், அந்த தெய்வமே ஒரு நிமிஷம் என் கண்ணு முன்னாடி எல்லாத்தையும் காட்டி கொடுக்கும் போது இதை விட நான் வேற யாரை நம்புறது அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், அந்த போஸை சும்மா விடக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், அவனை நான் சும்மா விட மாட்டேன், முதல்ல இந்த விஷயத்த போய் அப்பா கிட்ட சொல்லணும், அப்பா கிட்ட சொல்லி அவனுக்கு அப்பா ஒரு கோடி ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாரு, அந்த பணம் அவனுக்கு போய் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா சேது இங்க ராஜாங்கத்தோடைய வீட்டுக்கு வராரு. இங்க ராஜாங்க பார்த்தா ரூம்ல இருக்காரு. அப்பா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி சேது வரவும், என்னையா ஏன் முகமெல்லாம் ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு, என்னாச்சு சேது அப்படின்னு சொல்லி ராஜாங்க கேட்கவும், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்னையா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி ராஜாங்க கேட்கவும், அப்பா நீங்க போஸுக்கு ஒரு கோடி ரூபா கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், ஏயா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி ராஜா கேக்குறாரு. அவன் அந்த ஒரு கோடியை வாங்குற அளவுக்கு அவ்வளவு யோக்கியம் கிடையாதுப்பா, அவன் சரியான அயோக்கிய பையப்பா, நம்பிக்கை துரோகி, பச்சை துரோகி அவன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்னையா சொல்ற அப்படின்னு சொல்லி ராஜா கேக்குறாரு. உண்மையிலேயே அங்க காட்டுக்குள்ள போய் மருந்து எடுத்துட்டு வந்து அந்த மருந்தால நீங்க உசுறு பொழைச்சிருக்கீங்கன்னா அந்த மருந்து எடுத்ததே தமிழ் செல்வி தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்னையா சொல்ற அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கவும், நான் இப்ப சொல்றது எல்லாமே பெரிய மந்த மேல சத்தியமான உண்மைப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், ஐயா என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி ராஜா கேக்குறாரு. நான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம விழி பிதுங்கி போய் குழப்பத்துல இருந்தேன். என் குழப்பத்துக்கு விட காட்டுனது எல்லாமே பெரிய மந்தை தான், பெரிய மந்த மேல பாரத்தை போட்டு சொல்றேன், தமிழ்ச்செல்விதான் உங்க உசுரை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா நடந்த உண்மை எல்லாத்தையும் சொல்லவும், ராஜாங்கத்துக்கு போசு மேல பயங்கரமான கோபம், அந்த திருட்டு பையில சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கொந்தளிச்சு போறாரு.